நான் டாக்டர் முரளி, வேதியியலில் முனைவர் பட்டமும் இளநிலை சட்டமும் முடித்திருக்கேன். என்னுடைய நேர்மையால் இந்த நாட்டில் இருக்கும் அரசு இயந்திரங்களாலும் அரசியல்வாதிகளாலும் நான் தொடர்ச்சியாக சிதைக்கப்பட்டு நசுக்கப்பட்டு வருகிறேன். என்னால் நேர்மையிலிருந்து விலகிச் செல்லவும் முடியவில்லை. இவர்களை எதிர்த்து போராடாமல் ஒதுங்கி செல்லும் மனநிலையும் என்னிடம் இல்லை. தொடர்ச்சியாக போராடுகிறேன், யாரின் துணையும் இல்லாமல். இந்த வீடியோக்களை மக்களிடம் கொண்டு சேருங்கள். ஒரு நேர்மையான மக்களின் உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்கு அமைக்கப்பட வேண்டும். இந்த ஊழல், லஞ்சம் இதிலே கரை புரண்டு ஓடியிருக்கும் இந்த கயவர்கள் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். சுதந்திரம் எதற்கு பெற்றார்கள், ஏன் இரத்தத்தை சிந்தினார்கள் என்பதே யோசிக்கும்படியான ஒரு நிலையில்தான் தற்போது ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நிச்சயம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். நாட்டில் சமநிலை, மதம், சாதி, இனம் என வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமநிலை என்று அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. ஆனால் நிகழ்வில் நிகழ்வது எங்குமே சமநிலை இல்லை. அதிகாரத்தில் இருப்பவருக்கு ஒரு சட்டம், பணம் படைத்தவருக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் இல்லாமல் பணம் இல்லாமல் இருக்கும் நபர்களுக்கு ஒரு சட்டம். அதை நீதிமன்றங்கள் வரை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. நீதிமன்றங்களும் பணத்தின் அடிப்படையிலே பல நேரங்களில் நீதிகளை வழங்கும் சூழல் இருக்கிறது என்பதை நான் எனது சொந்த வழக்கிலே உணர்ந்திருக்கிறேன், நீதிமன்றத்தின் செயல்பாடுகளை. ஆகையால் ஒரு நேர்மையான ஒரு சமூகத்தை உருவாக்க நான் போராடி கொண்டிருக்கிறேன் தனிநபராக. எனக்கு யாரும் துணை இல்லை. மக்களாகிய நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும். ஒரு நேர்மையான சமூகத்தை படைக்க நான் ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் பலவற்றை இழந்துவிட்டேன். ஆனால் இறக்கும் முன் ஏதாவது ஒன்றை நான் செய்தாக வேண்டும் என நினைக்கிறேன். என்னுடன் பயணிக்க விருப்பம் உள்ளவர்கள் வாருங்கள். இந்த வீடியோக்களை மக்களிடம் கொண்டு சேருங்கள். ஊழல் அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் நாட்டை சிதைக்கிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவு செய்கிறேன். வாருங்கள்.